12 மாவட்டத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. ஏதோ ஒரு மாவட்டம், 2 மாவட்டம், 3 மாவட்டம் மழை கிடையாது. 12 மாவட்டத்துல மிக மிக கடுமையான மழையும், 20 மாவட்டத்திற்கும் மேற்பட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போது. தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதனால ஒரு நிமிஷம் கூட நீங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்கணும். ஒவ்வொரு மாவட்ட வாரியா நம்ம வந்து அறிவிப்புகளை கொடுக்க போறோம். இது வரைக்கும் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கோங்க அப்படின்னா தயவு செஞ்சு உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் போடல ப்ரோ அப்படின்னா உடனே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்தலைன்னா உடனே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு மிக மிக ஒரு முக்கியமான தகவலுக்குள்ள நம்ம போக போறோம். தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தாங்க. ரொம்ப இயல்பாக இருக்குமா அப்படின்னா ஏதோ காலை நேரங்களிலோ இல்லை ஒரு பகல் நேரங்களிலோ ஏதோ அப்பப்போ கொஞ்சம் வெயில் வந்துட்டு ஏதோ மழை இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு குறுகிய நேரத்துல அதிக மழை அப்படிங்கிறது பெய்ய போறது அப்படிங்கிறதுனாலதான் எச்சரிக்கை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு நாள் முழுவதும் சாரல் மழை, ஒரு நாள் முழுவதும் ஒரு லேசான மழைனா அது பெருசா தெரிஞ்சுக்காது. அது நம்ம வந்து கண்டுக்க தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு பெரிய ஆபத்தையோ இல்லை பாதிப்பையோ ஏற்படுத்த போறது கிடையாது. ஆனா இந்த ஒரு மணி நேரத்துல அதிக மழை, ஒரு மணி நேரத்துல 10 சென்டிமீட்டர், ஒரு மணி நேரத்துல 15 சென்டிமீட்டர், இப்படிப்பட்ட ஒரு மழைனாலதான் இவ்வளவு நேரம் நம்ம வந்து இவ்வளவு நாட்கள் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு குறுகிய நேரத்துல அதிக மழை வரும் பொழுது அது நிச்சயமா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படி எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிக அளவுல நமக்கு மழை வரப்போகுது அப்படிங்கிறதான் இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். ஒரு மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான். அதுக்காக 38 மாவட்டங்களும் அப்படியே வந்து தண்ணீர்ல மிதக்கும் அப்படிலாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள், ஒரு 12 மாவட்டங்கள், 10 மாவட்டங்கள் பாதிக்கப்படும். மற்ற மாவட்டங்கள்ல கனமழை மட்டும் இருக்கும். எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஓஹோ அப்ப தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களிலும் பயங்கரமா மழை வரப்போகுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை. ஒரு குறிப்பிட்டு சில மாவட்டங்கள் சற்று பாதிப்புகள் ஏற்படும். அதெல்லாம் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத ஒரு பட்டியலை போட போறோம். நீங்க அதனால முழுமையா கேளுங்க. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் முதலாவதாக வேலூர் மாவட்டம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. அப்படியே அந்த மழை வரும்போது குறுகிய நேரங்கள்ல அதிக மழை வந்து கிடைக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து வானிலை அறிக்கை கேட்கும் போது மழை வராம வெயில் வந்துட்டு இருக்கு, இல்ல மழை இல்லாம வானம் மேகமூட்டமா இருக்கு. அந்த டைம்ல வந்து நீங்க எல்லாரும் கமெண்ட்ல வந்து எங்க ப்ரோ மழையவே காணோம் அப்படின்னு சொல்லி போட்டுறீங்க. அதுக்கப்புறமா நைட்டு ஒரு 12 மணி இல்ல நள்ளிரவுல ஒரு 1 மணி 2 மணிக்கு பார்த்தா அவ்வளவு மழை பொழிவு. கிட்டத்தட்ட உள் மாவட்டங்கள் அதிகாலையில கூட அவ்வளவு மழை பொழிவு நேற்றைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் சொல்றோம், கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நமக்கு வந்து நேரங்கள் வந்து முக்கியம் கிடையாது. மாலை நேரத்துலதான் மழை வரணும், இரவுல மட்டும்தான் மழை வரணும் அப்படிலாம் கிடையாது. நேரங்கள் நமக்கு முக்கியம் இல்லை. மழை பொழிவு எந்த அளவிற்கு பதிவாகுது அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நேரங்கள்ல மாற்றம் இருக்கும்.
சில நாள்ல மாலை நேரங்கள், சில நாட்கள்ல நமக்கு இரவு நேரங்கள்ல மழை வரலாம். சில நாட்கள் அதிகாலையில கூட நமக்கு மழை பெய்யும். அது நமக்கு முக்கியம் இல்லை. ஆனா எவ்வளவு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும். அதுல குறிப்பாக நமக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைங்க. இந்த 4 மாவட்டத்திலையும் ரொம்ப ரொம்ப ஒரு தீவிரமான மழை பொழிவுக்குள்ள நம்ம போக போறோம். அதுக்கப்புறமா இந்த கிருஷ்ணகிரியும் தருமபுரியும் கொஞ்ச நாள் முன்னாடி கூட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஆமா ப்ரோ எங்க பக்கத்து மாவட்டத்துல கூட ஏதோ நல்லா மழை பெய்யுதுன்னு சொல்றாங்க, ஆனா எங்க ஊர்ல ஒன்றும் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாது. கிருஷ்ணகிரிக்கும் மழை இருக்கு, தருமபுரிக்கும் மழை இருக்கு. இன்னும் ஒருவேளை உங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஏதாச்சும் ஒரு கிராம பகுதிகளில் இன்னும் எங்களுக்கு மழை வரலங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்குள்ள ஒரு மிக தீவிரமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால எந்த ஒரு கிராம பகுதியோ இல்லை எந்த ஒரு நகர பகுதியும் இந்த மழை விட்டு வைக்க போறது இல்லை. மாவட்டம் முழுவதும் அனைத்து பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாவட்டத்தின் பேரை நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஒரு இடம் விட போறது கிடையாதுங்க. காஞ்சிபுரத்துல 100% எல்லா பகுதிகளுக்கும் மழை வரும். ஸ்ரீபெரும்புத்தூர், குன்றத்தூர், வாலாஜாபாத் எல்லா இடங்களுக்கும் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும் காஞ்சிபுரத்துல. செங்கல்பட்டுல தாம்பரம், மதுராந்தகம், மேல்மருவத்தூர் இது போன்ற பல பகுதிகள், மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா இடங்களிலும் ரொம்ப கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது செங்கல்பட்டிலும் காத்திருக்கு. விழுப்புரம் மாவட்டங்கள் விக்கிரவாண்டி, மயிலம், திண்டிவனம், இன்னும் நிறைய பகுதிகள் சொல்லிட்டே போலாம். விழுப்புரம் மாவட்டத்துல மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் கடலூர் மாவட்டங்கள்ங்க. கடலூர் மாவட்டத்துல வடலூர், பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, சேத்தியத்தோப்பு, விருத்தாச்சலம், வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் எல்லா இடங்களுக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு கடலூர் மாவட்டங்களிலும் காத்திருக்கு. அப்படியே புதுச்சேரி, காரைக்காலும் நல்ல மழை கிடைக்கும். கடலூர், விழுப்புரத்தை தொடர்ந்து புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் தியாகதுர்க்கம், சங்கராபுரம், சின்ன சேலம், கள்ளக்குறிச்சியில எல்லா இடங்களுக்கும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கு. ஊர் பேர் சொல்றதுக்கு நமக்கு நேரம் பத்தாது, ஏன்னா நிறைய ஊர் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். நிறைய இடங்கள் நமக்கு வந்து பாதிக்கப்படும். நிச்சயமாக ஒரு கனமுதல் மிக கனமழையானது உறுதியாக பதிவாகும். ஆகஸ்ட் 15க்குள்ள நிறைய மாவட்டங்கள் பாதிக்கும் அப்படிங்கிற நம்ம சொல்லியிருக்கோம். நிச்சயமாக வரக்கூடிய 2-3 நாட்கள்ல நிறைய மழை பொழிவு உள் மாவட்டங்களிலும் சரி, கடலோர மாவட்டங்களிலும் சரி, இரண்டு பகுதிகளுமே, அதாவது கிட்டத்தட்ட வட தமிழ்நாடு அதிக பாதிப்புகள் இருக்கும். தென் தமிழ்நாடும் நமக்கு மழை இருக்கு, இருந்தாலும் தென் தமிழ்நாடு ஒப்பிடும்போது வட தமிழ்நாட்டுல சற்று கூடுதலான மழை பொழிவு அப்படிங்கிறதும் நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாம். சரிங்க, இப்ப சொன்ன மாவட்டத்துல மட்டும்தான் மழை வருமா? அப்ப மற்ற மாவட்டத்துல மழையே கிடையாதா அப்படின்னா மற்ற மாவட்டத்திலையும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்குங்க. அறிவித்த மாவட்டங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கிய பிறகு தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை மிக மிக அதிகமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் அப்போ தென் மாவட்டம் மழை வராத போல இருக்கு, அப்போ வெறும் கடலோர மாவட்டமும் உள் மாவட்டம் மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிற தப்பான எண்ணத்துல போயிடாதீங்க. டெல்டா மாவட்டங்களும் சரி, தென் மாவட்டங்களும் இரண்டு பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். எப்போ தீவிரமா இருக்கும்? முதல்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்களில் மழை பொழிந்த பிறகு அடுத்தபடியாக அந்த மேகக்கூட்டங்கள் நகரக்கூடிய திசை டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களை நோக்கி தான் நகரும். அதனால இந்த டெல்டா பகுதிகளும் தென் மாவட்டங்களுக்கும் நிச்சயமாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால உள் மாவட்டங்கள் மட்டுமே நமக்கு மழை இல்லை. டெல்டா பகுதிகளில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இங்க வந்து எங்க அதிக மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னா தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி, நாகை மாவட்டம் முழுவதும், அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில மிக கனமழை வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சியில கனமழை வரைக்கும் நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிதாங்க ஆகணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு கனமழையும் நிச்சயமாக இருக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி சரியா மழை வரல, அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் தான் மழை வந்துச்சு, இப்படிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம், அப்புறம் இந்த விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இங்கெல்லாம் எங்களுக்கு அப்பப்போலாங்க லைட்டாக தாங்க ஒன்றும் மழை வருது, பெருசாக ஒன்றும் மழையை காணுங்க அப்படின்னு சொல்கிற பகுதிகள் எல்லா இடங்களும் வரக்கூடிய ஆகஸ்ட் 15க்குள்ள ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையை சந்திக்க போது நமக்கு வந்து நேரங்கள் நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இவ்வளவு தூரம் நம்ம எச்சரிக்கை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். அப்போ இவ்வளோ மாவட்டங்கள் இப்போ பார்த்தோம். இப்பயும் நம்ம முக்கியமான மாவட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வானிலை அறிக்கை முழுவதுமாகவே எல்லா மாவட்டமும் முக்கியம்தான். இந்த மாவட்டம் முக்கியம் இல்லை அப்படிலாம் எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. இங்கே இது மட்டும்தான் முக்கியம், இந்த மாவட்டங்களே எங்களுக்கு முக்கியம் இல்லை, மழையெல்லாம் வராது அப்படின்னு எதுவுமே ஒதுக்க முடியல. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி எல்லா இடங்களுக்குமே நமக்கு கனமழையானது பலத்த மழை வெளுத்து வாங்கிறோம். அதுக்கப்புறமா தேனி மற்றும் தென்காசி பகுதிகளிலும் விட்டு விட்டு கனமழை தீவிரமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் சில சமயங்களில் மிதமான மழையும் சில சமயங்களில் கனமழையுமாக எதிர்பாருங்க. நண்பர்களே, மறக்காம நீங்க ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.